நாம வந்து தொழுகையில வந்து சரியான முறையில தான் நிற்கிறோமா அப்படின்றது நமக்கு ப- நம்மள வந்து பல பேருக்கு தெரியாது. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து ஏ டைப்ல நிற்பாங்க காலை வச்சுக்கிட்டு. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வி டைப்ல இப்படி காலை வச்சுக்கிட்டு நிற்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒதெல்லாம் பண்ணிட்டு இப்படி வந்து கையெல்லாம் மடிச்சு விட்டுட்டு இப்படி வந்து காலை வச்சுக்கிட்டு இப்படி நிற்பாங்க, யார்கிட்டயும் வந்து சண்டைக்கு போகிற மாதிரி. ஸோ எப்படி சரியான முறையில் நிற்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு காலும் வந்து கிப்லாவை வந்து நேராக பார்த்த மாதிரி. ஸோ அந்த ரெண்டு ரொம்ப வந்து இப்படி ஒட்டி இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் இப்படி காலை வந்து ரொம்ப விரிச்சியும் இருக்கக்கூடாது. கரெக்டான அளவில் ஒரு நாலு இன்ச்சு இல்லை ஒரு அஞ்சு இன்ச்சு கேப் விட்டு ரெண்டுமே வந்து கிப்லாவை பார்த்த மாதிரி நிற்கணும். கரெக்டான முறையில் அந்த நகை கண்களை வந்து கிப்லாவை பார்த்த மாதிரி நேராக நிற்கணும். அதே சமயத்தில் இந்த இது மடிச்சு விடணுன்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? இது வந்து பெரங்கால் தெரிகிற அளவுக்கு மடிச்சு விட்டுட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து இப்படி சரியான முறையில் தான் வந்து கிப்லா பார்த்த மாதிரி நிற்கணும்.
سبحان الله والحمد لله.